காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் S D A T star academy வாள்வீச்சு பயிற்சி மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மே எட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் பேரறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் S D A T star academy வாள்வீச்சு பயிற்சி மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் திறந்து வைத்தார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட பேரறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் S D A T star academy வாள்வீச்சு விளையாட்டு பயிற்சி மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திறந்து வைத்து வீரர் வீராங்கனைகளுக்கு விளையாட்டு பயிற்சி உபகரணங்கள் வழங்கி வீரர் வீராங்கனைகளின் வாள்வீச்சு விளையாட்டு பயிற்சியினை பார்வையிட்டார். இந்த பயிற்சி மையத்தில் பயிற்சி மேற்கொள்ள வாள்வீச்சு விளையாட்டில் ஆர்வமுடைய பன்னிரண்டு வயது முதல் இருபத்தி ஒரு வயது வரை உள்ள இருபது மாணவர்கள் மற்றும் இருபது மாணவியர்கள் என மொத்தம் நாற்பது பேர் தேர்வு செய்யப்பட்டு தேர்வு செய்யப்பட்டுள்ள மாணவ மாணவியர்களுக்கு இலவச பயிற்சி, காலை சிற்றுண்டி, விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் விளையாட்டு சீருடைகள் தொகை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு போன்றவைகளும் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட கண்காணிப்பாளர் சண்முகம் பேசுகையில், மாணவர்கள் கல்வியில் மட்டும் சிறந்து விளங்காமல் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினால் பல்வேறு அரசு பணிகளில் உயர் அதிகாரிகளாகவும் தனியார் வேலை வாய்ப்புகளில் முன்னிலை பெறலாம் என மாணவ மாணவிகள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி, அரசு அலுவலர்கள் மற்றும் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர்.
அந்த மாதிரி பழைய காலம் எல்லாமே இப்போ டோட்டலாக மாறி we are giving importance to sports. Even விளையாட்டுத்துறையிலையும் சிறந்து விளங்கினா வாழ்க்கையில் பெரிய லெவலில் சாதிக்க முடியும், முன்னேற முடியுங்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அஹ் நமது அரசும் இப்போ ஸ்போர்ட்ஸ்க்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வேரியஸ் ஃபீல்ட்ஸ் எல்லாத்துலேயுமே ஒலிம்பிக்லேயும் சரி, அதர் இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ்லேயும் சரி, நமது மாவட்டத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் பங்கு பெற்று நிறைய பதக்கங்களை பெற்றிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ செலக்ட் பண்ணி உங்களை கூப்பிட்டுருக்காங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே அது ஒரு கேப்பபிலிட்டி. ஒரே இது சிந்தனை, ஃபோக்கஸ், அந்த ஒரு ஊக்கம் உங்கள் எல்லாருக்குமே இருக்கணும். டெஃபினட்டாக அச்சீவ் பண்ணணுங்கிற ஒரு உணர்வு உங்கள் எல்லாருக்குமே இருந்ததுன்னா சரி, சிறந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிதமாக அவங்கள அவங்கள இமிடியேட்டாக இது பண்ணிக்கிறாங்க, என்ரோல் பண்ணிக்கிறாங்க அவங்களுக்கு.
பிஸியா பிஸி.